அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. அதாவது இந்த ஒரு அதிசய பறவையின் பெயரை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் மட்டும் சொல்லி பாருங்கள். நடக்காதுன்னு நீங்கள் விட்ட எந்த ஒரு விஷயமும் 24 ஹவர்ஸ்லேயே நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மேஜிக்கை இந்த பறவை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, 24 மணி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்கள் கையில் இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும், எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை இது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொன்னால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு உங்களுடைய எந்த ஒரு விருப்பமும் இதுவரைக்கும் நடக்காத எந்த ஒரு பிரார்த்தனையும் இது நிறைவேற்றி தரும். அதே போல் மிக அர்ஜென்ட்டாக இருக்குது, அவசர சூழ்நிலைக்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுது, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த பணமும் உங்களுக்கு கண்டிப்பாக 24 மணி நேரத்திலே உங்களுடைய கையில் கிடைக்கக்கூடிய அற்புத ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு இந்த பறவை பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது. அது என்ன அந்த வார்த்தை, அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதே போல் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வார்த்தையை சொன்ன அடுத்த நொடி மேஜிக் நடக்கும், 1 மணி நேரத்தில் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நம்பிக்கையோட ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா உண்மைதான், எனக்கு அவசர தேவை இருந்தது, நான் இது சொன்ன உடனே ஒரு நம்பிக்கை இருந்தது. அதே போல் 8 மணி நேரத்தில் எனக்கு தேவையான 50,000 ரூபாய் பணம் கிடைத்தது. நன்றி நன்றி ஐயா, பிரபஞ்சத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்கம்மா. நம்ம சேனலில் சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மந்திரம், மிராக்கல் நம்பர் இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கை வைத்து சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை அது பூர்த்தி செய்யும். அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை, இதை சொன்ன உடனே உங்களுக்கு மேஜிக் நடக்கும். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில், அதாவது இதுவரைக்கும் நடக்காத வேண்டுதலும் சரி, நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இதை நடத்தி கொடுக்கும். இதுவரை நடக்காத வேண்டுதலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலைக்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுது, அதற்காகவும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை, சண்டை சச்சரவாக இருக்குது, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது, இந்த சூழ்நிலையிலிருந்து நான் வெளியில் வரணும், இந்த ஒரு பிரச்சனை எனக்கு முடிஞ்சால் போதும் அப்படின்ற அனைத்து பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது. அதே போல் நீங்கள் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதில் நல்லா ஸ்கோர் பண்ணி நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னாலும் சொல்லலாம். குழந்தைகளையும் சொல்லலாம். அதே போல் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதில் செலக்ட் ஆகணும். கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்கள் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதில் செலக்ட் ஆகணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே போல் நல்ல வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு வேண்டும், அதே போல் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கணும், உங்களுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நல்ல ஒரு லாபத்தில் போகணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் இதை சொல்லலாம். எதற்கு வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதாவது ஒரே கல்லில் 1000 மாங்கான்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுபோல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது உடனடியாக தீர்வை கொடுக்கக்கூடியது. குறைஞ்சபட்சம் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நடந்துடும். குறைந்தபட்சம் ஒரு 24 மணி நேரத்துக்கு மேலே போகாது. சின்ன சின்ன விஷயங்கள் உடனே நடக்கக்கூடிய சாத்தியமுள்ள விஷயங்கள் உடனே நடந்துடும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கான டைம் எடுத்துக்கும். அது வரைக்கும் இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். அந்த பறவையோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பினிக்ஸ். இந்த பறவை தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாயாஜாலத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது, நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடியது. இதற்கு நீங்கள் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் சொல்லலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, அந்த இடத்துல இருக்கீங்க, உடனடியாக அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சாலும் Phoenix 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 பினிக்ஸ்ன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். வேறு எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு வார்த்தையை எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு சொல்ல இது ஈஸியாக சொல்லலாம், சொல்ல முடியாதவங்க கூட நீங்கள் எழுதலாம். ரெட் கலர் பெண்ணால் பீனிக்ஸ் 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 அப்படின்னு எழுதலாம், சொல்லவும் செய்யலாம், எத்தனை முறை வேண்டுமென்றாலும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும்னா Phoenix magic begin now, Phoenix magic begin now, Phoenix magic begin now அப்படின்னு இந்த வார்த்தையை காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு 5 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் நம்பிக்கையோடு இந்த பேரை சொன்னால், இதெல்லாம் சொன்னால் நடக்குமான்னு அப்படின்னு மட்டும் எந்த இடத்துலையுமே கொஷின் மார்க் வச்சிடாதீங்க. கண்டிப்பாக நடக்காது. இந்த பேரை, இந்த பறவையை கூப்பிட்டா கண்டிப்பாக இது என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா இந்த பீனிக்ஸ் பறவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரும். அதனால் நாள் முழுக்க கூட Phoenix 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 magic begin now, Phoenix magic begin now அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த ஒரு வேண்டுதல் நிறைவேற்றி எனக்கு கொடுத்தா நான் வந்து, அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கேண்டில் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப கேண்டில் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். மெழுகுவர்த்தி இதை எங்கே வைக்கணும், நம்ம கோயிலில் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மெழுகுவர்த்தி வாங்கி ஏதாவது மரத்துக்கடியில் இல்லை வீட்டிலேயே இந்த பறவை நினைத்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த பீனிக்ஸ் பறவைக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கேண்டில் இல்லை 4 கேண்டில் ஏற்றி வைக்கலாம். அதே போல் வெளியில் இருக்கிற வாயில்லாத ஜீவன்களுக்கு, பறவைகளுக்கு, நாய்க்குட்டிகளுக்கு, பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கலாம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினதுக்கப்புறம் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவைகிட்ட முன்னாடியே ஒரு சங்கல்பத்தை சொல்லிட்டு அதனிடம் நீங்கள் உதவி கேட்கும்போது நிச்சயமாக அது உதவி செய்யும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறி கொடுத்ததுக்கு அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் வீட்லேயும் இல்லை ஏதாவது மரத்துக்கடியிலுமே ஒரு மெழுகுவர்த்தி இல்லை 2 மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து அதுக்கு நன்றி சொல்லலாம். அதே போல் அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் அனிமல்ஸ்க்கு, அதாவது வாயில்லாத ஜீவன்களுக்கு ஸ்வீட்டு இல்லை பால், பிஸ்கட் இது போல் வாங்கி கொடுக்கணும். கண்டிப்பாக இதை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா அந்த பறவை கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.